இது நாள் வரை நீ கேட்டது ஏன் கிடைக்காமல் இருந்தது? இப்பொழுது ஏன் கிடைக்க தயாரானது? பல வருடங்களாக நீ சேர்த்து வைத்திருந்த அந்த தயக்கம், கோபம், துக்கம் போன்ற உணர்வுகள் அலையென மாறி இப்பொழுது தணியும் நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கு இப்பொழுது தெளிவாகும் நேரம் வந்திருக்கின்றது. நான் யார் என்ற கேள்விக்கு உனக்கு விடை கிடைக்கக்கூடிய பதில் வந்திருக்கின்றது. முந்தைய பாவங்களினுடைய விளைவுகள் எல்லாம் தளர்ந்து விடும். என்னுடைய நினைவு உன் பழைய கர்ம கோடுகளுக்கு எல்லாம் வெளிச்சத்தை புகுத்திவிடும். சிறிய சிந்தனைகள் பெரிய நிஜங்களை உருவாக்கத் தொடங்கும். மனதின் வலிமை அசாதாரணமாக உயரும். உன்னை சுற்றி உள்ளவர்களுடைய உறவு மாறும். வெறுப்பு கருணையாய் மாறி பொறுமை உன் இயல்பாய் கிடைக்கும். இது எல்லாமே மின்னல் வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது தயாராகிவிட்டது. இத்தனை நாள் என்னுடனான சந்திப்பு சில நேரங்களில் கர்மத்தின் பயனாக அமைந்தது. அந்த கர்மத்தின் பயன் உன் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களை எல்லாம் துரத்தி அடித்தது. ஒவ்வொரு ஆன்மாவும் அனுபவங்களின் வழியாக முழுமையடையும். உன் மனம் இன்னும் வெளிப்புற ஆசைகளால் கட்டுப்பட்டிருக்கின்றது. இத்தனை நாள் சரியான நேரம் வராமல் இருந்ததால் தான் தாமதம். இப்பொழுது பாபாவின் ஒளி உன் பாரத்தை குறைத்து உன்னை முழுவதுமாக வெளிச்சத்தில் பிரதிபலிக்க தொடங்கும். தயாரிப்புக்கான காலம் இத்தனை நாள். இப்பொழுது வந்த இந்த மாற்றம் அத்தனை தயாரிப்பு காலத்தையும் முடித்து உனக்கான பயனை கொடுக்கும். உண்மையான அறிவின் வளர்ச்சியை உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். பாபாவை நீ உணர்ந்த பின்புதானே மக்களும் சமூகமும் இயற்கையும் அனைத்தையும் நீ ஒன்றாக பார்க்க தொடங்குவாய். உன்னுடைய உறவுகள் புதிய உயிர் பெற ஆரம்பிக்கும். நீ சென்ற இடம் எல்லாம் மன அமைதியின் வாசம் பரவும். தன்னலமற்ற சேவை உன் லட்சியமாக மாறும். சோகங்களையும் சவால்களையும் சமநிலையோடு நீ எதிர்கொள்ள முடியும். எந்த நிலையிலும் உன்னுடைய உள்ளமானது தளராமல் வலிமையோடு இருக்கும். நீ எடுக்கும் முடிவுகள் தத்துவ ரீதியாக சமநிலையாகவும் இருக்கும். உன்னை வழிநடத்தும் உன்னுடைய உள்குரலில் நம்பிக்கை வைக்க நீ தொடங்குவாய். இப்படிதான் இந்த வரப்போகும் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் அமையும். எந்த சூழ்நிலையிலும் அமைதி குலைக்காத நிலைதான் உருவாக வேண்டும். மனம் சுத்தமாவதால் உடல் சக்தி உயரும், முகம் வெளிச்சம் பெறும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் பிறருக்கும் நலனை கொடுக்க வேண்டும். இரவு துயிலிலும் பகல் செயலிலும் பாபாவின் நினைவு உன்னுள் பாய வேண்டும். உன்னால் பிறர் மன உறுதியை பெறப்போகின்றார்கள். ஆன்மீக வழிகாட்டியாக நீ வளரப்போகின்றாய். இப்படி எல்லா விதத்திலும் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் இன்றைய தினம் நுழையத் தொடங்கும்.
முந்தைய பாவங்களின் காரணமாக நீ தளர்ச்சியை அனுபவித்தாய். ஆனால் இப்பொழுது அந்த பாவங்களே தளர்ச்சியை பெற்று உன் வாழ்க்கையில் நீ முன்னேறும் நேரம் வந்திருக்கின்றது. இழந்ததை நினைத்து ஒரு பொழுதும் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் அடுத்த வேலையை நீ பார்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். முழு வெற்றியை நீ பெறக்கூடிய நேரம் இந்த நேரம் என்பதால் உன் கவனம் முழுவதும் உன் வளர்ச்சியின் மீதும் முன்னேற்றத்தின் மீதும் இருக்கட்டும், உன் நலனில் இருக்கட்டும். பெரிய பெரிய கனவுகள் எல்லாம் இப்பொழுது சுலபமாக நிறைவேறும். கடினங்கள் எல்லாம் சுலபமாக மாறும். வெறுப்பு எல்லாம் விருப்பாக மாறும். நல்லது நடக்கும்.